லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலமிளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 2024-25 அனத்தியாயன காலத்துடைய 31வது நாள் பதிவேற்றம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கட தந்தாதியினுடைய 28வது பாசுரத்தை சேவிக்கிறோம் இருக்கிறோம். முதலிலே தனியன் மட்டு அலை தந்தலை சூழ் வடிவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் பிரான் தூய பொத்தாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி 100 கலித்துறையே. 28வது பாசுரம். சிறக்கும் பதம் தருவார் திருவேங்கட செல்வர் செய்ய நிறக்கும் பதம் தொழுது உய்ய நீர் நெறியில் பிழைத்து மரக்கும்ப தந்தியும் சேலும் அசுனமும் வண்டினமும் பறக்கும் பதங்கமும் போல் ஐவரால் கெடும் பாதகரே. நம்முடைய பிறப்பிற்கும் இறப்பிற்கும் காரணம் நம்முடைய கரும வினைகள்தான். பஞ்ச இந்திரியங்களால் பாதிக்கப்பட்டு அதனுடைய போக்கிற்கு செல்கிற மனிதர்கள் துன்பப்பட்டு துயரப்பட்டு துயரத்திலே உழல்கிறார்கள். அப்படி இல்லாது தன்னுடைய சிறந்த பாதத்தை தர வேண்டும் என்பதற்காகவே திருவேங்கட மலையிலே நின்று கொண்டிருக்கிறார் பெருமாள். அவருடைய பதத்தையே தொழுதுவீர்கள் என்றால் பஞ்ச இந்திரியங்களால் ஏற்படக்கூடிய பாதகங்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற பாசுரம். இந்த 5 இந்திரியங்களுடைய குறிப்புக்காக 5 விலங்குகளை சொல்லுகிறார். இங்கே யானையை, சேலை என்கிற அசுனம் என்பதை வண்டினங்கள், பறக்கும் பதங்கம் போல என்று 5 விதமான உயிரினங்களை சொல்லி அவை எவ்வாறெல்லாம் பாதிக்கப்படுகிறது ஒவ்வொரு செயலால் என்று சொல்லி அதுபோல் பாதிக்கப்படாமல் இருக்க பெருமாளை நாம் அணுகுவோம் என்று சொல்லுகிறார். ஐம்பொருளுக்கு உரியவையாக, ஐம்பொறிகளுக்கு உரியவாக இங்கே என்னவென்றால் சுவை என்பது ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐம்புலன்களுடைய இயல்பு. ஆசையால் கெடுதற்கு யானை முதலிய 5 பிராணிகளை இங்கே உவமையாக சொல்லுகிறார். யானையை பிடிக்க விரும்புகிறவர் என்ன செய்வாங்கன்னா, பெரிய பள்ளத்தை தோண்டி தழையால் மூடி வச்சுட்டு ஒரு பெண் யானையை அங்கே நிறுத்தி வைப்பாங்க. அந்த ஆண் யானையை அந்த பெண் யானையை பார்த்து அதோடு சேர வேண்டி விருப்பப்பட்டு வந்து அந்த படுகையிலே விழும். வேடர்கள் அதை விலங்கிட்டு எடுத்துக்கொண்டு பயிற்சிக்கு அழைத்து செல்வார்கள். இது உடம்பிற்குரிய ஆசையினால் ஏற்பட்ட ஒரு துன்பம். அதே போலத்தான் மீன் எப்படி என்றால் சாப்பிட வேண்டும் என்பதற்காக தூண்டிலை நோக்கி வந்து தூண்டிலில் இருக்கிற புழுவை தின்ன வந்து மாட்டிக்கொண்டு அகப்பட்டு கொள்ளும். இது வாய் என்னும் பொறிக்குரிய சுவையினால் ஏற்பட்ட துன்பம். அசுனம் ஓசையால் அழியும் என்பது அது ஒரு விலங்கு. அசுனம் என்பது ஒரு பறவையோ விலங்கோ சொல்லுவார்கள். அது என்ன செய்யும் என்றால் அதற்காக அழகாக மாலை நேரத்திலே குழல் ஊதுவார்களாம். குழல் ஊதினால் அது செவிக்கின்பமாக இருப்பதனால் அவை கேட்க வரும். அது வந்த உடனே என்ன செய்வார்கள், அதை பிடிப்பதற்காக வெறு பறை ஓசைகளை எழுப்புவார்களாம். அப்படியே அசுபமான ஓசைகளை கேட்டவுடனே அந்த பறவையானது இறந்துவிடும். எனவே காதால் கேட்பதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தினால் அது அழியும். வண்டு எப்படி என்றால் வண்டு நறுமணத்தினால் அழிகிறது. வண்டு பூக்களில் இருக்கக்கூடிய தேனை பருகுவதற்காக வந்து அந்த பூக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு தேனை ரசித்து கொண்டிருக்கும் பொழுதே இரவு வருவதும் உணவே பூ மூடிக்கொள்ளும், அங்கேயே அது இறந்து போகும். ஆக நாற்றத்தினால் இருக்கக்கூடிய துன்பத்தினை அந்த வண்டானது இருக்கிறது. விட்டில் பூச்சி விளக்கு ஒளியினால் அழிகிறது. விளக்கு ஒளியை பார்த்தவர்கள் விட்டில் பூச்சி அந்த விளக்கிலேயே விழுந்து மடிவது போல ஐம்புலன்களால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை அழிந்து கொண்டிருக்க போது அதிலிருந்து காத்து கொள்ள நமக்காக எப்போதும் காத்து கொண்டு தன்னுடைய பதத்தை தருகிறேன், இங்கே வா, என்னுடைய பாதத்தை பிடித்துக்கொள், உனக்கு முக்தி தருகிறேன் என்று சொல்லக்கூடிய திருவேங்கட செல்வருடைய பாதத்தை பணிந்து தொழுவோம் என்று பஞ்ச இயந்திரங்களால் ஏற்படக்கூடிய பாவங்களிலிருந்து விலகுவதற்கு பெருமாள் பாதத்தை பணியுங்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். சிறக்கும் பதம் தருவார் திருவேங்கட செல்வர், செய்ய நிறக்கும் பதம் தொழுது உய்ய எண்ணீர், நெறியில் பிழைத்து மர கும்ப தந்தியும் சேலும் அசுனமும் வண்டினமும் பறக்கும் பதங்கமும் போல் ஐவரால் கெடும் பாதகரே. யானை, மீன், அசுனம் என்கிற பறவை, வண்டினங்கள், விட்டில் பூச்சி ஆகியவை ஒவ்வொன்றும் தங்களுடைய உறுப்புகளினால் ஏற்பட்ட ஆசையின் காரணமாக அழிவது போல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய துன்பமிக்க தரக்கூடியவர்களை எல்லாம் பார்த்து அழியக்கூடியவர்களே, அப்படி அழியாமல் இருக்க பெருமாள் பாதத்தை பணிவீர்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அவ்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் உருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.